அரசு திசை திருப்புன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா, அதான் உண்மை. ஏன்னா இந்த போராட்டக்காரர்களை தொடர்ச்சி அங்கேயே உட்கார வைக்க முடியாதுன்ற ஒரு சூழல் அவர்களுடைய பணியை வைக்க வேண்டும் முயற்சி செய்தார்கள், பேச்சுவார்த்தை என்றார்கள், எதுவுமே நடைபெறாத போது இவர்கள் தொடர்வார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. பாஜக தான் அதானி அம்பானி என்று ஓடிக்கொண்டிருப்பதாக சொல்லும் அரசு திமுக அரசு இப்போ இந்த எந்த கார்பரேட்டுக்காக இவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார். இவர்களுடைய ஓட்டுகளுக்காக இவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்து தான் இவர்களுடைய ஓட்டுகளை பெற்றார். அதுல மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த வாக்குறுதிகளை எல்லாம் தீ நிறைவேற்றி விட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மேலாக துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவங்க கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் நீதிமன்றத்திற்கு போய் அவங்க போராட்டத்தை வந்து திசை திருப்பி இருக்கு அரசு. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் எல்லாம் ரொம்ப வலுக்கட்டாயமாக ஏற்றி கொண்டு போயிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொல்றது முழுக்க முழுக்க உண்மை. ஏன்னா அரசு திசை திருப்புன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா, அதான் உண்மை. ஏன்னா இந்த போராட்டக்காரர்களை தொடர்ச்சி அங்கேயே உட்கார வைக்க முடியாதுன்ற ஒரு சூழல் அவர்களுடைய பணியை வைக்க வேண்டும் முயற்சி செய்தார்கள், பேச்சுவார்த்தை என்றார்கள், எதுவுமே நடைபெறாத போது இவர்கள் தொடர்வார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. அண்ணன் சேகர்பாபு சும்மா பத்திரிகையாளர் முன்னாடி சொல்லும்போது இவர்கள் பத்து நாளைக்கு மேலே என்ன ஓடி போயிடுவாங்கன்னு நினைச்சாரு. ஆனால் அவங்க பர்மனெண்ட்டாக உட்கார்றதை பார்த்துட்டு அரசு வந்து திட்டம் போட்டு யாரையோ வைத்து வழக்கு தொடர் செய்து அந்த வழக்கின் சார்பாக இப்பொழுது அப்புறப்படுத்தார். ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ என்பது எப்போ நடக்கும், எங்கே நடக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ சாம்சங் எடுத்துக்கோங்க, என்ன நடந்தது ஸ்ரீபெரும்புதூரில்? அந்த அந்த இதனுடைய தொழிற்சாலையின் முன்னாடி தான் நடத்தினாங்க. அதே மாதிரி எங்கே பணி செய்வார்களோ அங்கே தானே நடத்தி ஆகணும். அப்போ தான் அந்த அதிகாரிகள் தெரியும். இங்கே இப்போ பிரச்சனைக்கு சென்னையில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு காஞ்சிபுரத்தில் போய் போராட்டம் பண்ண முடியும். அது இல்லாமல் நம்ம ஏற்கனவே கட்சிகள் எல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிற மாதிரி தான் வச்சிருக்கு. யாரும் மக்களுக்கே எடுபடாத இடத்துங்கள ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கான இடங்களா தேர்ந்தெடுக்க வச்சிருக்கு காவல்துறை. அதற்கெல்லாம் கே கேட்கல. இப்படி இருக்கும்போது அவர்கள் போராட்டம் அமைதியாக தான் இருந்தது. ஆனால் நீதிமன்றம், ஏன்னா இண்டிபெண்டன்ஸ் டே வருது, இதையெல்லாம் கருத்தில் கொண்டு டமால்னு தூக்கி விட்டுட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் சரிதான். ஆனால் இப்போ அவர்களை கைது செய்து இரவோடு இரவாக கைது செய்து அங்கங்கே அங்கங்கே பிரித்து போட்டு வச்சிருக்காங்க காவல்துறை. மிகவும் தவறான செயல் இது. தேர்தலுக்கு முன்னாடியே நமது முதலமைச்சர் அவர்கள் இவர்களுடைய ஓட்டுகளுக்காக இவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்து தான் இவர்களுடைய ஓட்டுகளை பெற்றார்.
அதுல மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த வாக்குறுதிகளை எல்லாம் தீ நிறைவேற்றி விட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா இப்ப வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. இந்த தூய்மை பணியாளர்களுடைய துப்புரவு பணியாளர்களுக்கான வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பது வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இது அபத்தமான செயல், இந்த திமுக அரசுடைய செயல். இது இது நிச்சயமாக அவர்களுக்கான செயல்பாட வேணும். பாஜக தான் அதானி அம்பானி என்று ஓடிக்கொண்டிருப்பதாக சொல்லும் அரசு திமுக அரசு. இப்போ இந்த எந்த கார்பரேட்டுக்காக இவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்? நான் தனியார் தனியார் மயமாக்க முடிவு செய்து விட்டார். அப்ப யார் அந்த கார்பரேட்டு? என்னத்துக்காக மீண்டும் கொள்ளையடிப்பதற்கோ என்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு முதலமைச்சருக்கு.
இல்லை, இப்போ உங்களுடன் ஸ்டாலின், இல்லம் தேடி ஸ்டாலின் இதெல்லாம் சொல்லும் இவர் முதலமைச்சர் அவர்கள், இவர்கள் கேட்கும் அந்த கோரிக்கையை நிறைவேற்றினா என்ன? ஏன்னா இவர்களால் தான் வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த அந்த மக்கள் தான். அவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் இப்போ இது தேர்தலில் இதனோட பிரதிபலிப்பு இருக்குமா?
இன்னைக்கு தேர்தலே வந்து ஜனநாயகமோ பணநாயகமான்ற ஒரு கேள்வியோ இருக்கு இங்க. பணநாயகம் என்பது வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. அந்த பணத்தை வைத்துக் கொண்டு அடைவதற்கு இந்த கார்பரேட்டுகளுக்கு இந்த டெண்டர்களை எல்லாம் கொடுத்து விட்டு அவர்களுடைய அதிகாரத்தின் பணத்தை வைத்து கொண்டு தான் தேர்தலை நடத்த வேண்டும். அப்போது அவருடைய நம்பிக்கை என்னன்னா, இந்த மக்களை எல்லாம் விலைக்கு வாங்கி கொள்ளலாம் என்று. அதற்கு சும்மா நாடகம் தான் தாயுமானவர் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், நல நல்வாழ்வு திட்டம் எல்லாம் மருத்துவமனைகள் இருக்கு. இவர் போய் மருத்துவமனையில அங்கே படுக்க மாட்டார், அப்போலோ தான் படுப்பாரு. ஆனா மக்கள் வந்து அங்கே படுக்கணும். அந்த மாதிரி ஒரு திட்டங்கள் எல்லாம் ஒரு ஏமாற்று வித்தையான செயல்பாடு தான் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த தாயுமானவன் திட்டம் வந்து நம்ம மறைந்த விஜயகாந்த் அவர்களோட அந்த தேர்தல் அறிக்கையில உங்களே தெரியும் இப்போ வந்து அதெல்லாம் அன்னைக்கே சொன்னார்.
கரெக்ட், உண்மையான பேச்சு.
நான்கரை ஆண்டுகள் முடிந்து முடிய போ அந்த ஆட்சி முடிய போகும்போது இதை கொண்டு வருவது வந்து ஓட்டுக்காக.
ஓட்டு ஓட்டு வெட்ட வெளிச்சம்.
இது மக்கள் இப்போ இவ்வளவு ஒரு படி படித்த மக்கள் இதை வந்து நம்பிடுவாங்களா?
இதை நம்பிடுவாங்கனாக்கா நம்பிக்கை ஏற்படுத்தணும்னு தான் முயற்சி பண்றாரு. இது அதான் எல்லாமே விளம்பர அரசியல் தானே. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு விளம்பரத்தை படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே போதை இல்லா தமிழகம் சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளம்பரம், பல கோடி ரூபாய் விளம்பரத்தை பண்ணாரு. இப்போ இது ஒரு விளம்பரம். சரி,
இல்ல, இது மக்களோட வரி பணம் வந்து அந்த விளம்பரமாகவே
விளம்பரத்தை செலவு செய்கிறார். அவர்கள் கட்சியிலேருந்து செலவு செய்யாம மக்கள் வரி பணத்திலிருந்து அரசு திட்டங்கள்னு சொல்லிக்கிட்டு விளம்பரத்தை ஏற்படுத்தி மீண்டும் ஓட்டு வாங்கி மீண்டும் ஆட்சி. நான் ஒரே ஒரு கேட்கிறேன், பத்து ஆண்டுகள்ல ஒரு மாநிலத்தை நீங்க ஆண்டு அந்த பத்து ஆண்டுகள்ல செய்ய முடியாததை நீங்க எப்பதான் செய்ய முடியும்? அது இல்லாம உங்களால உங்க திட்டங்கள் இவ்வளவுதான், இதுக்கு மேல புது கொள்கையோ புது திட்டமும் உங்ககிட்ட கிடையாது. அப்படி இருக்கும்போது வேற கட்சிகளுக்கோ வேற வரக்கூடிய புது கட்சிகளுக்கோ புது அமைப்புகளுக்கோ வாய்ப்பு கொடுத்தால் எவ்வளவு மாற்றங்களை கொண்டு வர முடியும்? உங்களால் லஞ்சம் ஊழலை ஒழிக்க முடிந்ததா? அல்லது ஏற்கனவே இருந்த ஆட்சியினுடைய லஞ்ச ஊழலை ஒழித்து அவர்களை எல்லாம் குற்றக்கூண்டிலே ஏற்றுவேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு உங்க அமைச்சருங்க தான் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஆ நீங்க சொல்லுங்க.
மீதி மற்றவர்கள் யாரும் இல்லை என்பதுதான் உண்மை.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த துப்புரவு பணியாளர்கள்ல எல்லாரும் போய் இறங்கி போரா பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவங்க போனாங்க. விஜய் அவர்கள் வந்து போராட்டக்காரர்களை அவர் இல்லத்துக்கு அழைத்து பேசுகிறார். தொடர்ந்து இது போன்ற செயல்லாம் ஈடுபடுறார். ஏற்கனவே இந்த விழுப்புரம் பிரச்சனைக்கு கூட நேரடியாக அவங்கள வேனை வச்சு அழைச்சிட்டு வந்து பார்க்கிறார். ஏன் அவர் வீதிக்கு வந்தா என்ன?
வீதிக்கு
வீதிக்கே மக்களுடன் வராதவர் எப்படி வந்து அரசியல் நடத்த நினைக்கிறார்?
அது வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூனுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு குழந்தை பிறக்கும் போதே பில்லு சில்வர் ஸ்பூனோட குழந்தை பிறந்த குழந்தைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஜய் மிகவும் பல கோடி ரூபாய்களுடைய தொழில் செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது சினிமா துறையில அவருடைய ஒரு படத்திற்கு எவ்வளவு என்பது மக்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவரால் இறங்கி வர முடியவில்லை. இறங்கி வந்தாக்கா இன்னும் நிறைய கூட்டம் வரும், ஆதரவு இருக்கும் என்பதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. வீட்டிலே இருந்தே நல்லா செய்யலாம் செய்து கொண்டிருக்கின்றார்.
இல்ல, கூட்டம் வரும் கூட்டம் வரும்னா கூட்டமே வராம எப்படி இருக்கும்? இப்ப நான் வந்தா கூட்டம் வந்துடும். அப்ப கூட்டமே வரக்கூடாதுன்னா
கூட்டம் வர்றதுதான் அரசியல். இதை இந்த மாநாடு கூட நடத்த வேண்டியது.
கூட்டமே வரக்கூடாதுன்னா வெறும் தெருவில் ஆஹ் அது தேவையில்லை.
இப்ப சமீபத்தில் மாநாடுக்கு பிளான் பண்ற தேவையில்லை, தேவையில்லை, இருந்துக்கலாம்.
கூட்டம் வரக்கூடாதுன்னா நீ வீட்டிலே இருந்துட்டு மாநாடு நடத்து.
ஆனா இது ஒரு ஏமாற்று விதையாக தான் இருக்கிறது. அவர் அரசியல்ல இறங்கி பணி செய்ய வேண்டும் என்பதுதான் அவர் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில இருக்கும். இப்போ அவர் புரிந்து கொண்டு செயல்படணும். இல்லைன்னா அரசியலை விட்டுட்டு தொழில் செய்துக்கலாம் அவர்.
இல்ல, மக்களுடன் போராட முடியாதவரை நம்பி மக்கள் வாக்களித்தால் எப்படி இருக்கும்?
அது மக்களுடைய ஏமாற்றமாக தான் இருக்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. இவர் எப்படி நிர்வாகத்தை கொடுக்க போய் கொடுப்பார்? இது எல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய கடமை இருக்கு. பார்க்கலாம் என்ன செய்ய போறாருன்னு.
இல்லை, லஞ்சம் ஊழலை எதிர்த்து போராடுகின்ற ஒரு நம்ம லாட்டரியால பல்வேறு குடும்பங்கள் அழிந்து அதை முன்னாள் முதல்வர் ஒழித்தார்கள். அப்பேற்பட்ட ஒருவரின் ம மருமகனையே பக்கத்தில் வைத்துக் கொண்டு நாம் ஊழலுக்கு எதிராக போராடுவோம்னா நம்ம நாங்க எப்படி நம்புறது?
கமலஹாசன் கதை தான். கமலஹாசன் ஒரு கட்சி தொடங்கினாரு, ஏதோ டிவியை உடைச்சாரு, டார்ச் லைட்லாம் வச்சுக்கிட்டு. கடைசியில் என்ன செய்தாரு? அந்த கதை தான் இதெல்லாம். இதே மாதிரி தான் கூட அந்த லாட்ரியை வைத்து பல கோடி ரூபாய் சம்பாதித்து பல மக்களை இன்னைக்கும் ரம்மி ஆன்லைன் கேம்ஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதை
இன்னும் நமக்கு தமிழ்நாட்டில் லாட்டரி இல்லைன்னா கூட வெளி மாநிலங்கள் அவங்களோட லாட்டரி இருக்கு.
அவங்களுடைய லாட்ரி இருக்கு, இப்போ ஆன்லைன் சிஸ்டத்தில் இருக்கு, அதெல்லாம் இல்லாமல் இல்லை. அதுக்கு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரால் பாண்ட்ஸில் பிஜேபிக்கு அடுத்தபடியாக பணம் நிறைய வந்தது திமுகவுக்கு. யார் கொடுத்தது? அதில் அதிகம் யார் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நமது மார்டின், லாட்ரி மார்டின் தான். அவருடைய மருமகனான கூட இருக்க வச்சு வைத்துக்கொண்டு என்ன செய்வாருன்னு மக்கள் தான் புரிஞ்சுக்கணும் இதில்.
நன்றி, வணக்கம்.
நன்றிமா, வணக்கம்.